வணக்கம். பீகார் சட்டமன்ற தேர்தலினுடைய வாக்குப்பதிவுகளுக்கு சில நாட்களே இருக்கக்கூடிய வேளையில் ஆர்ஜேடியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் கண்டிப்பாக இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்றும் நவம்பர் பதினான்காம் தேதி பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும், நவம்பர் பதினெட்டாம் தேதி கண்டிப்பாக பதவியேற்பு விழா நடைபெறும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பிரசாந்த் கிஷோரனுடைய ஜன் சுராஜ் கட்சியினுடைய ஆதரவாளரான துலர்சந்த் யாதவ் கொலை தொடர்பாக மொஹாவா முன்னாள் எம்எல்ஏவும் ஜேடியுவினுடைய வேட்பாளருமான அனந்த் சிங் கைது செய்யப்பட்டதனுடைய பின்னணியில்தான் ஆர்ஜேடி தலைவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் நிச்சயமாக நடக்கும் என்று கூறிய தேஜஸ்வி யாதவ், இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்த சில வாரங்களுக்குள் சாதி மற்றும் மதத்தை பொருட்படுத்தாமல் அனைத்து குற்றவாளிகளும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் அவர் தன்னுடைய பிரச்சாரத்தில் கூறியிருக்கிறார். நவம்பர் இருபத்தி ஆறு முதல் ஜனவரி இருபத்தி ஆறு வரை ஒரு மாத கால கர்மாஸ் காலத்தை உள்ளடக்கியது என்றும் தேஜஸ்வி அனைத்து குற்றவாளிகளும் அவர்களுடைய சாதி மற்றும் மதத்தை பொருட்படுத்தாமல் சிறையில் இருப்பதையும் கடுமையான நடவடிக்கை எதிர்கொள்வதையும் உறுதி செய்வார் என்றும் அவர் கூறியிருக்கிறார். தேசிய குற்றப்பதிவு பணியக அறிக்கைகளின்படி அதிக குற்ற விகிதங்களை கொண்ட மாநிலங்களில் பீகார் முதலிடத்தில் இருப்பதாக தேஜஸ்வி யாதவ் தன்னுடைய ட்விட்டரில் பதிவு செய்திருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் பிரச்சாரத்திற்காக பீகார் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி மாநிலத்தின் நிலைமையை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் ஆர்ஜேடி தலைவரை வலியுறுத்தியிருக்கிறார். இன்று பிரதமர் வருகை தருகிறார். பீகார் வருகை தரும் பொழுது மாநிலத்தினுடைய நிலைமையை அவர் கவனத்தில் கொள்ள வேண்டும். அங்கு ஒரு நாள் கூட கொடூரமான குற்றங்கள் நடக்காது என்றும், ஆனால் மகா கத்பந்தன் அரசாங்கத்தை அமைத்தவுடன் இது மாறும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். தேஜஸ்வியின் கருத்துக்களுக்கு பதிலளித்த லோக் ஜனசக்தி கட்சியினுடைய தலைவர் சிராக் பஸ்வான், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் ஒருபோதும் குற்றவாளிகளை பாதுகாக்கவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் குற்றவாளிகளை பாதுகாத்திருந்தால் நேற்றிரவு எடுக்கப்பட்ட நடவடிக்கை நடந்திருக்காது என்றும், எங்கள் அரசாங்கம் ஒரு விஷயத்தில் தெளிவாக உள்ளது என்றும் முதல்வர் நிதிஷ்குமார் சொல்வது போல் நாங்கள் யாரையும் ஒருபோதும் சிக்க வைக்கவோ பாதுகாக்கவோ மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஆர்ஜேடி ஆட்சியின் போது குற்றவாளிகளுக்கு எல்லா இடங்களிலும் பாதுகாப்பு கிடைத்ததாக மத்திய அமைச்சர் நித்யானந்த ராய் குற்றம் சாட்டியிருக்கிறார். படுகொலைகள், பாலியல் வன்கொடுமைகள், கொலை, சாதி வரி கொள்ளை போன்ற குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் ஆர்ஜேடி அமைச்சருடைய வீடுகளில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் என்றும், அவர்கள் ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கப்பட்டார்கள் என்றும், இங்கிருக்கக்கூடிய ஒழுங்கு நிலைமை மோசமாகிவிட்டது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். குற்றவாளிகளை பாதுகாப்பது, உறவினர்களுக்கு சலுகை காட்டுவது, ஏழைகளின் நிலத்தை பறிப்பது, இவை அனைத்தும் ஆர்ஜேடி ஆட்சி காலத்தில் நடந்திருக்கிறது என்றும் அமைச்சர் குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக பீகாரில் நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தலுடைய முடிவுகள் வரும்போது தெரியும் யார் யாரை தோற்கடிக்கப் போகிறார்கள், யார் பதவியில் இருக்கப் போகிறார்கள். ஒட்டுமொத்தமாக வாக்குச்சோரி போன்ற விஷயங்கள், அதாவது வாக்குகளை திருடுவதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய நிலைமையை பாஜக கை கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக இந்தியா கூட்டணி பீகாரில் வெற்றி பெறும் என்பதில் சந்தேகத்திற்கே இடமில்லை என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் வாக்குச்சோரியும் தங்களுக்கு தேவையான வேட்பாளர்களை உள்ளே அமைத்தும் பிற வேட்பாளர்களை வெளியே தள்ளியும் தேர்தல் கமிஷனே இவர்களுக்கு உடந்தையாக பொம்மை போல் விளையாடும் பொழுது இந்த தேர்தல் உண்மையிலேயே ஜனநாயக முறையில் நடக்கிறதா என்பதை கேள்விக்குறியாக இருக்கிறது. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.